வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மக்களிடம் பேதங்கள் ஏற்பட வழிவகுக்கும் குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. தமிழக அரசியலில் பரபரப்பு. பாரதிய ஜனதாவுடன் கட்சி இணைத்தார் சரத்குமார். மக்களுக்காக எடுக்கப்பட்ட முடிவு என அறிவிப்பு. திப்பம் மலைப்பகுதியில் பயங்கர விபத்து. கரும்பு பாரம் ஏற்றி வந்த லாரி கார் மீது கவிழ்ந்தது. மூன்று பேர் மூச்சு திணறி பலி. கோவிலுக்கு சென்றவர்கள் நேர்ந்த சோகம். சபர்மதி ஆசிரம நினைவு இல்லத்தில் ஆயிரத்தி இருநூறு கோடியில் மறுசீரமைப்பு திட்டம் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு நகல் கிடைத்தவுடன் பொன்முடிக்கு மீண்டும் எம்எல்ஏ பதவி வழங்குவது குறித்து விரைவில் அறிவிப்பு. சபாநாயகர் அப்பாவு பேட்டி. பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் நடுவே பொருத்துவதற்கான எழுநூறு டன் எடையில் தயாரான தூக்கு பாலத்தை நகர்த்தும் பணி தொடங்கியது. மேல்மருவத்தூர் அருகே லாரி மீது பஸ் உரசியது. நான்கு கல்லூரி மாணவர்கள் பலி. படிக்கட்டில் தொங்கியபடி சென்றபோது பரிதாபம். ஜாமீன் கேட்டு தாக்கல் செய்த அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மனுவை விசாரிக்க விருப்பமில்லை என நீதிபதி கருத்து. வேறு நீதிபதி முன்பு பட்டியலிட உத்தரவு. தமிழகம் முழுவதும் அதிமுக மனித சங்கிலி போராட்டம். போதைப்பொருள் விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தேர்தல் கமிஷனிடம் தேர்தல் பத்திர விவரங்களை பாரத ஸ்டேட் வங்கி அளித்தது. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு எதிரொலி. டெல்லியில் வரலாறு காணாத பாதுகாப்பு. பரோலில் வந்த பெண் ரவுடியை திருமணம் செய்த பிரபல தாதா. தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்டங்களால் மக்கள் பெற்ற பயன்கள் என்ன? முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் மாநில திட்டக்குழு அறிக்கை தாக்கல். தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு நான்கு சதவீத அகவிலைப்படி உயர்வு. பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் குண்டம் விழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. நூறு கிராமங்களுக்கு அம்மன் வீதி உலா புறப்பட்டது. புஞ்சை புளியம்பட்டியில் அறுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பில் தார் சாலைகள் பணிகள் நகராட்சி கூட்டத்தில் தீர்மானம். சென்னிமலை அருகே மோட்டார் சைக்கிளில் லிப்ட் கேட்டு ஏறிய பெண்ணிடம் நகை பறித்த வாலிபர் கைது. ஈரோடு அரசு ஆஸ்பத்திரியில் அறுபத்தி ஏழு கோடியில் எட்டு மாடி கொண்ட புதிய கட்டிடம் காணொலி காட்சி மூலம் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். ரம்ஜான் நோன்பு தொடங்கியது. பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை. குவிண்டாலுக்கு இருபதாயிரத்தை நெருங்கிய மஞ்சள் தொடர் விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி. சென்னை சென்ட்ரல் மைசூர் இடையே மேலும் ஒரு வந்தே பாரத் ரயில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் தமிழகத்தில் பதினஞ்சு லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகம். உணவுப் பொருள் வழங்கல் துறை தகவல். அதிமுக கொடி சின்னத்தை பயன்படுத்த தடை கோரிய ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிரான வழக்கில் தீர்ப்பு தள்ளி வைப்பு. ஐகோர்ட் உத்தரவு.
பழனியில் பரபரப்பு. பஞ்சாமிர்தம் கொண்டு சென்ற லாரி சிறைப்பிடிப்பு. மனோகர்லால் கட்டார் ராஜினாமா. ஹரியானா முதல் மந்திரியாக நயாப் சிங் சைனி பதவியேற்றார். மகளிர் உரிமைத் தொகையை கேலி செய்வதா? நடிகை குஷ்புவுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் கடும் கண்டனம். கோவை அருகே பயங்கரம். தொழிலாளியை தோட்டத்துக்குள் அழைத்துச் சென்று நரபலி. மந்திரவாதி கைது. ஐந்து மாதங்களுக்கு பின் துப்பு துலக்கியது. இரண்டு மத்திய மந்திரிகள் மீண்டும் சென்னை வருகை. பாமகவுடன் பாரதிய ஜனதா இன்று பேச்சுவார்த்தை. உடன்பாடு ஏற்படுமா? திமுக கட்சியில் உடன்பாடு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை, திண்டுக்கல் ஒதுக்கீடு. நாகை, திருப்பூரில் மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் போட்டி. பழங்குடியினர் வளர்ச்சிக்காக வன உரிமை சட்டத்தை வலுப்படுத்துவோம். மராட்டிய யாத்திரையில் ராகுல் உறுதி. ஆந்திர மாநிலத்தில் தெலுங்கு தேசம் கூட்டணியில் பாரதிய ஜனதா இணைந்தது. சட்டசபை நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கீடு. நாற்பத்தி மூன்று பேர்களை கொண்ட இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டது காங்கிரஸ். வெள்ளகோவிலில் கல்லூரி மாணவி கூட்டு பலாத்கார சம்பவத்தில் மேலும் ஐந்து பேர் கைது. குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு. அசாம் மாநிலத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் குவித்தனர். சட்ட நகல் உருவ பொம்மைகள் எரிப்பு. குஜராத்தில் படகில் கடத்தப்பட்ட நானூற்றி எண்பது கோடி போதைப் பொருள் பறிமுதல். பாகிஸ்தானை சேர்ந்த ஆறு பேர் கைது. ம் இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.